ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். எல்லோரும் businesstamila சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஸ்டாக் மார்க்கெட் அதேமாதிரி கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நமக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் தெரிஞ்சு ட்ரேடிங் பண்ணால் நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ப்ராஃபிட்டபுளாக ட்ரேடு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் ஃப்யூச்சரில் வந்து லைவாக ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன். அதேமாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருந்தாலே போதும். இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஹை, லோ, க்ளோஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் கேண்டில் ஸ்டிக் வந்து ஃபார்ம் ஆகும். இங்கே பாருங்கள், ரெண்டு டைப்பில் வந்து கேண்டில் ஸ்டிக் இருக்குது. ஃபஸ்ட்டு கேண்டில் ஸ்டிக் பாருங்கள், க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹையில் இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து க்ரீன் கேண்டில். அதாவது க்ரீன் கேண்டிலில் இருந்துச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து ஷேர் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து bullish signal. Green candle stick வந்து பார்த்திங்கன்னா புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக். அதாவது இது க்ரீன் கேண்டில் ஸ்டிக் வந்துச்சுன்னா மார்க்கெட் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகும், கொஞ்சம் மேலே போகும் அப்படிங்கிறது ஒரு மீனிங் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் கேண்டில் ஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து லோவில் க்ளோஸ் ஆகியிருக்கு பாருங்கள். அதாவது ஹை ப்ரைஸில் ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் வந்து லோவில் க்ளோஸ் ஆகியிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா bearish signal, red candle stick. மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து குறைய போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இண்டிகேஷன். ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா bearish candle stick. Candle stick பாடிக்கு கீழேயும் மேலேயும் ஒரு லைன் இருக்குது பார்த்தீங்களா. மேலே இருக்கிற லைன் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஷேடோ, கீழே இருக்கிற லைன் வந்து பார்த்திங்கன்னா லோவர் ஷேடோ. இது வந்து விக் அப்படிம்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றொரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.